விஜய் தொலைக்காட்சியில் Biggboss season 9ல் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில் போன கண்டஸ்டன்ஸ் தான் பார்வதி மற்றும் கம்ருதீன். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய நிறைய இஷ்யூஸ்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் தாண்டி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது பார்வதியே கம்ருதீனை பற்றி தப்பாகவே வந்து சொல்லியிருக்காங்க, பேட் டச் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க வீட்டுக்குள்ளே ஒரு சில கண்டஸ்டன்ஸ். ஸோ இது சம்மந்தமாக கம்ருதீன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூவில் வந்து இதை பற்றி வந்து பேசியிருப்பாரு. நான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தேன், எல்லா கிளிப்ஸையுமே நான் வந்து பார்த்துட்டேன். பார்வதி வந்து ஒரு இடத்துல கூட நான் பேட் டச் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லவே இல்லை. அவங்க வந்து நான் அன்வான்ட் டச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்களே தவிர பேட் டச் பண்ணேன்னு சொல்லவே இல்லை. ஸோ ஒரு சில வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ் வந்து இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக நிறைய விஷயத்தெல்லாம் வந்து ஏற்படுத்திட்டாங்க. ஸோ பார்வதி வந்து அதை சொல்லலை அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஒரு இன்டர்வியூவில். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.